என் பேர் பூப்பாண்டியன், ஆலங்கிணறு, சாத்தான்குளம் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம். நான் வந்து 1979லேருந்து செம்பூர் சடாநகர் சுப்பிரமணிய சாமி கோயிலில் இருந்தேன். அப்போ அங்கேருந்து என்னை வந்து 2010ல் தமிழ்நாடு அனுப்பி வச்சாங்க. முதலூர் மஸ்குத் அல்வா கடையில் தான் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூர், பாம்பே சடாநகர் சுப்பிரமணிய சாமி கோயில், பல கோயில்களில் தர்மம் எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு 400 பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொரோனாவில் நின்று போச்சு. செல்லூர் ராஜியே சொன்னாங்க, பணம் இருந்தால் கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துரு, அப்படி வச்சுருந்தா ஆபத்து அப்படின்னாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துக்கிட்டே இருந்தேன் கலெக்டர் ஆஃபீஸ்லேயே. அதுக்கப்புறம் நான் இப்போ பாம்பே போயிருந்தேன். பாம்பே போகிறது விநாயகர் சதுர்த்தி, சடா நகரில் விநாயகர் சதுர்த்திக்காக 2,60,000 ரூபா கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து மழை காலம் வர்றதுனால மழை காலத்துக்காக முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு ரூபா 10,000 கிருஷ்ணகிரியில் ஆரம்பிச்சிருக்கிறேன். இதிலிருந்து தொடர்ந்து கன்னியாகுமரி வரைக்கும் நான் கொடுப்பேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.